பதுளை மகியங்கனை வீதியின் மகியங்கனை தேசிய பாடசாலைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களின் விபரம் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் மட்டக்களப்பில் வசிக்கும் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இரட்டை குழந்தைகள் உட்பட பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மட்டக்களப்பு கல்லடியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஜூட் ஹென்ட்ரிக், அவரது மனைவி கிரசன்டா ஹென்றி, அவர்களது மகன் ஹெய்ட், மகள் ஷெரோபி ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை கருப்பங்கேணி முதலாம் குறுக்கு வீதியைச் சேர்ந்த லிஸ்டர், அவரது மனைவி நிஷாலி, அவர்களது இரட்டை குழந்தைகளான மூன்று வயதுடைய பைகா ஹனாலி ஆகியோரும் நிஷாலியின் தாய் தந்தையரான ரெலிங்டன் ஷோப்ஸ், செல்ஃபியா ஆகியோரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதில் நிசாலியின் குடும்பத்தினை சேர்ந்த அனைவரும் உயிரிழந்துள்ள நிலையில் ஜூட் ஹென்ரிக்கின் ஒரு மகள் ஆபத்தான நிலையில் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள உறவினர்களின் வீட்டுக்கு சென்று அம்பாறையில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்ற போதே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது பனிரண்டு பேர் பயணித்ததாகவும் அவர்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதோடு இருவர் ஆபத்தான நிலையில் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.